நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது பலாப்பழம். இந்த பலாப்பழம் ரொம்ப சுவை மிகுந்த பழம். முக்கனிகளில் ஒரு கனி பலா. இந்த பலாவில் கால்சியம் சத்து, இயற்கையான கால்சியம் சத்து கொட்டி கிடக்குது. குறிப்பாக பெண்களுக்கு, அதுவும் 40 வயது கடந்த பெண்களுக்கு ரொம்ப அவசியமான சத்து கால்சியம். இந்த கால்சியம் குறைபாடால் பல பெண்கள் கீழே விழுந்து சின்ன அடியை கூட தாங்க முடியாமல் எலும்பு முறிவுக்கு ஆளாகுவாங்க. அந்த எலும்பு முறிவு ஏற்படுறதுக்கு காரணம் போதுமான அளவுக்கு கால்சியம் சத்து இன்மை தான். அதுவும் மெனோபாஸ் பீரியடில் பெண்களுக்கு கால்சியம் சத்து நிறைய இழப்பு ஏற்படும். அவர்கள் அதிகமாக கால்சியத்தை உட்கொள்ளணும். அந்த கால்சியம் பல உணவுப் பொருட்களில் இருந்தாலும் இந்த பலாப்பழத்தில் அளவில்லாமல் கொட்டி கிடக்குது. இந்த பலாப்பழத்தை அதிகமாக இதை உட்கொள்ளுறதுல நல்ல நன்மையை அவங்களுக்கு கிடைக்கும். அதோட இந்த பலாப்பழத்து பின்னாடி ஒரு விஷயம், அந்த விலை ஏற்றத்துக்கு ஒரு காரணம் பாருங்கள். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சுன்னா வசதியானவங்களுக்கு தான் அதனால் இழப்பு, சாதாரண மக்கள் எங்கேருந்து அதனால் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த பெட்ரோல் டீசல் விலை ஏற்றத்தில் போக்குவரத்து கட்டணம் அதிகமாகி அதனால் இந்த ஒரு உணவுப் பொருள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துன்னு போகும்போது அந்த உணவுப் பொருளோட விலையும் படு பயங்கரமாக ஏறிடும். எடுத்துக்காட்டாக இன்றைக்கி பலாப்பழம் வாங்கலாம்னு நான் சந்தை கடைக்கு போனேன். பலாப்பழம் எவ்வளோங்கன்னு, ஒரு பலாப்பழம் எடை போட்டு தான் சார் சொல்ல முடியும்னாரு. ஒரு கிலோ எவ்வளோன்னு சொல்லி கேட்டால் 40 ரூபா ஒரு கிலோன்னார். ஒரு பழத்தை எடுத்து எடை போடும்போது மிக சின்ன பழம் கூட 5 கிலோவுக்கு மேலே தான் இருக்குது. அப்போ சின்ன அளவு பழம் கூட 200 ரூபாய்க்கு மேலே தான். ஓரளவுக்கு ஒரு 6-7 பேர் உள்ள ஒரு குடும்பத்துக்கு ஒரு பழத்தை வாங்கணும்னு சொன்னால் 500 ரூபாய் குறைவில்லாமல் ஆகுது. அந்த பலாப்பழம் விற்பனை செய்கிற கடைக்காரர்கிட்ட கேட்டேன், என்ன சார் இவ்வளோ பழத்தோட விலை இவ்வளோ அதிகமாக இருக்குது என்னத்துக்கு? அவர் சொன்னார், சார் இந்த கொடுமையை நாங்கள் எங்கே சார் போய் சொல்கிறது, இந்த பழத்தோட உண்மையான விலை. நான் ஒரு பழம் எடுத்து போட்டேன், அது 8 கிலோ எடை கொடுத்ததாய். அப்போ 320 ரூபா அந்த பழம். அவர் சொல்கிறாரு, இதை நாங்கள் அந்த பழத்தோப்பில் வாங்கும்போது வெறும் 70 ரூபாய்க்கு தான் நாங்கள் வாங்குகிறோம். எங்களுக்கு ஏற்ற கூலி, இறக்குற கூலி, நாங்கள் இங்கே ஒரு சம்பளத்துக்கு ஒரு ஆள் வச்சுக்கிற நபர் கூலி, இதை தாண்டி இந்த போக்குவரத்து செலவு மட்டும் எங்களுக்கு இந்த ஒரு பழத்தை எடுத்துன்னு வரத்துக்கு 150லேருந்து 200 ரூபா ஆகுதுன்னாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த பழத்தோட விலை 320 ரூபா, அந்த போக்குவரத்து செலவு மட்டும் அவருக்கு 150 ரூபா, குறைஞ்சபட்சம் 150 ரூபா செலவு பண்ண வேண்டியது இருக்குதுன்னு சொல்கிறார். அப்போ இந்த எரிபொருட்கள் விலையேற்றங்கிறது சாதாரண சாமானிய மக்களை, ஒரு பலாச்சொலை வாங்கி சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுறவர் கூட அது எவ்வளோ அவர்கிட்ட அந்த பணத்தை அவர் சட்டப்பையிலேருந்து பிடுங்குது பாருங்க. அப்போ இதையும் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு ஆட்சியாளர்கள் இந்த விலையேற்றத்தை கட்டுக்குள்ளே வைக்கலைன்னா, எரிபொருள் விலையேற்றத்தை கட்டுக்குள்ளே வைக்கலைன்னா, அது சாதாரண ஒரு பலாச்சொலை பலாப்பழம் வாங்கி சாப்பிட்ற வரையும் எப்படி பாதிக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது I Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.